இதோட நோய் எதிர்ப்பு சக்தி எல்லாம் எப்படி இருக்கு?
இதோட நோய் எதிர்ப்பு சக்தி நல்லா இருக்கு. ஓரளவு நோய்கள் தாக்காது. ஒரே ஒரு ஆட்டம் மட்டும் நான் ஊசி தான். அந்த ஒரு ஊசி மட்டும் அதுக்கு வந்து நம்ம பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு போடுறதே.
ஆமா, அது வெறிநாய் தடுப்பூசி கண்டிப்பா போடணும். அது இப்ப சட்டமே ஆயிருச்சு.
ஆமாம் ஆமாம், அதனால போட்டுக்கிறோம்.
அது மட்டும் போட்டு வச்சுக்கணும்.
மற்றபடி எந்த இது நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமானது.
ஒரு பாரம்பரியமான மருத்துவ முறைகளை எதுவும் நீங்க பயன்படுத்துறீங்களா? நாட்டு மருந்து அதை பத்தி ஏதாச்சும் சொல்லுங்க.
நாட்டு மருந்துன்னா அந்த நாக்கொட்டான் வேறு தான் அடிச்சு ஊற்றுவோம்.
அது எவ்வளவு கொடுப்பீங்க?
அது சும்மா நம்ம அடிச்சு பாலில் கசப்பு தன்மை அதிகமாக இருக்கும். கிருமி கிருமி எதுவும் இருக்காது.
ஓ,
நாய் கொஞ்சம் அந்த அதே மாதிரி இப்போ நாயில் இப்போ லேசாக அப்படி வங்கு இங்கே வருதுன்னா இந்த கொமட்டி காயின்னு ஒரு உருண்டை உருண்டை காயாக கிடக்கு, அதை அறுத்துட்டு இப்படி தேய்ச்சி விட்டோம்னா அது மாறிக்கும்.
ம்,
அதை தேய்ச்சோம்னா நாட்டு மருந்துகள்ல அது பெஸ்ட்டு. கொமட்டி காயை தேய்ச்சோம்னா மாறும்.
குமட்டிக்காய்
அதே மாதிரி நாக்கொட்டான் வேறு அடிச்சோம் ஊற்றுனோம்னா நாய் சாப்பிடும் நல்லா.
நல்லா சாப்பிடு, கிருமிகள்லாம் இருக்காது, கீரைப்பூச்சி எல்லாம்.
ஆமாம் ஆமாம், கிருமி இது இருக்காது.
பரவாயில்ல.